பிரியமானவர்களே, உங்களை இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் வாழ்த்துகிறேன். நேற்று நம்ம கிறிஸ்துமஸ் தினம் கொண்டாடி இன்றைக்கு மிக மகிழ்ச்சியாக இருப்போம். இன்றைக்கும் நமக்கு கர்த்தர் தருகின்ற வார்த்தை என்னன்னா, மிகுந்த மகிழ்ச்சி. சாதாரண மகிழ்ச்சி இல்லை. மகிழ்ச்சினாலே ஹாப்பினஸ், மோர் ஹாப்பினஸ். நம் வாழ்க்கையில் வரும்படியாய் ஜீவ ஒளி வந்தது. ஹல்லேலூயா. அந்த ஜீவ ஒளியின் வெளிச்சத்துல நாம் நடக்கும்போது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சி. இதுவரைக்கும் எந்தெந்த காரியங்களை நம்ம துக்கப்பட்டு கொண்டிருந்தோமோ, வேதனைப்பட்டு கொண்டிருந்தோமோ, கவலைப்பட்டு கொண்டிருந்தோமோ, வருத்தப்பட்டு கொண்டிருந்தோமோ, என்னென்ன காரியங்கள்ல நாம் கட்டுண்டு கிடந்தோமோ, இல்லை ஏன் எனக்கு மட்டும் இப்படி அப்படின்னு நினைச்சு புலம்பிக் கொண்டிருந்தோமோ, முறுமுறுத்து கொண்டிருந்தோமோ, வெளியே வராத படிக்கு நாம் முடங்கி போய் கிடந்திருக்கிறோமோ? இல்லை பிரியமானவர்களே, இதோ சகல ஜனங்களுக்கும் மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்கும்படியாய் வெளிச்சம் உதித்தது. வெளிச்சம் உதித்ததுன்னு சொன்னா அங்க இருள் மறைஞ்சிருச்சு. அப்ப நம்ம வாழ்க்கையில இருக்கிற எல்லா இருளும் மறைஞ்சிருச்சு. இருள்ல ஒரு மனுஷனால என்னன்னா கஷ்டம் நமக்கு தெரியும். நைட்டு வந்து கும்மிருட்டா இருக்கும்போது, அதாவது ரொம்ப இருட்டா இருக்கும்போது, கரண்ட்டு வீட்டில் இல்லை அப்படின்னா எப்படி இருக்கும்? நடக்க முடியாது, நடந்தால் எத்தி விழுந்துருவோம். அதுக்கப்புறம் எந்த இடத்துல என்ன இருக்கும், அதாவது நம்ம எந்த பக்கம் இருக்கிறோம், எந்த இடத்துல இருக்கிறோன்னு கூட நமக்கு தெரியாது. செவரை பிடிச்சி தடவி போனால் கூட செவரு எங்கே இருக்குன்றதை தேடி போய் செவரை பிடிக்கிறதுக்கு முந்தி கீழே விழுந்துருவோம். வழியில் எதுனாலும் கறந்தா எத்திருவோம், நமக்கே தெரியாது. அப்போது இதுவரைக்கும் இருளில் இருந்தது போல, அதாவது கஷ்டங்கள், நஷ்டங்கள், பிரச்சனைகள், போராட்டங்கள், நிந்தைகள், அவமானங்கள், வேதனைகள் இதுவரை நம்ம வாழ்க்கையில் நம்மளை முக்கியமாக இந்த 2024வது ஆண்டில் இதுவரைக்கும் அதிகமாய் ஒருவேளை அனுபவிச்சிருந்தா, இன்றைக்கு அப்படிப்பட்டவர்களை பார்த்து ஆண்டவர் சொல்கிறார், உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி உண்டாகும். ஹல்லேலூயா. மிகுந்த மகிழ்ச்சி. நம்புங்க, விசுவாசிக்கணும். மிகுந்த மகிழ்ச்சியினால கர்த்தர் நம்மை நிரப்புவார், நம்மை நடத்துவார். ஆண்டவருக்கு அவருடைய ஜனங்கள் மகிழ்ச்சியா இருக்கணுன்றதான் அவர் விருப்பம். ஏன்னா அதுக்கு தான் இந்த பூமிக்கு வந்தாரு. இருளில் இருக்கிற ஜனங்கள் வெளிச்சத்தில் நடப்பார்கள்னு தான் அவர் வந்தாரு. ஆனா இந்த ஜீவ ஒளிதான் நம்ம வாழ்க்கையில பிரகாசிக்கலை, அது மங்கி போய் கிடக்கு. எப்படி? அந்த ஜீவ ஒளின்றது என்னது? வார்த்தை, தேவனுடைய சத்தியம்.
அந்த சத்தியம் நம்ம வாழ்க்கையில இல்லைன்னா நம்ம இருளில் கிடக்கிறோன்னு அர்த்தம். அப்போ இந்த புதிய ஆண்டுல இன்னும் அதிகமாய் நாம் வேதத்தை வாசிப்போம். தேவன் நம்மளோடு பேசுவார். அவர் சொன்னா அது நடக்கும். இப்ப என்ன சொல்லியிருக்கிறாரு? மிகுந்த மகிழ்ச்சியை தருவேன்றாரு. நிச்சயமாகவே நீங்க மிகுந்த மகிழ்ச்சி அடைய போகிறீர்கள். எந்தெந்த காரியத்திலெல்லாம் ஜெயம் இல்லையோ அதெல்லாம் ஜெயமாய் மாறப்போகிறது. ஒருவேளை நீண்ட நாள் ஒரு காரியத்துக்காய் காத்திருக்கலாம். அந்த காரியத்தை கர்த்தர் நிறைவேற்றி உங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சியை கொடுக்க போகிறார். ஹல்லேலூயா. அது என்ன காரியமா இருந்தாலும் அவருக்கு அது லேசான காரியம். நமக்கு தான் கஷ்டம், நம்ம தான் நடக்காதுன்னு நினைக்கிறோம். ஆனா தேவனுக்கு அது லேசான காரியம். மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறதை ஒருவராலையும் தடுக்க முடியாது. அவர் நமக்கு வைத்திருக்கிற ஆசீர்வாதங்களை ஒருவராலையும் பறிக்க முடியாது. நம்மளா கொடுத்தாதான் உண்டு. அது அவ்வளவு அவர் நமக்கென்று வைத்திருக்கிறதை யாராலையும் எடுக்க முடியாது. நமக்கு அது தெரியல, அவ்வளவுதான். இப்போ ஒரு பொக்கிஷம் எங்க இருக்குன்னு தெரிஞ்சாதான் போய் எடுக்க முடியும் இல்லையா? இப்போ உங்ககிட்டயே பணம் இருக்குன்னு வச்சுக்கிங்களேன். உங்க பேங்க்ல 1,00,000 ரூபாய் பணம் இருக்கு. இப்போ உங்க கையில கேஷ் இல்லை. நீங்க என்ன பண்ணணும்? உங்க ஏடிஎம் கார்டை எடுத்துட்டு போய் நீங்க ஒரு வெளியே போய் ஒருவோட ஏடிஎம் மையத்துக்கு போய் அதில் உங்கள் கார்டை போட்டு, அது போட்ட உடனேலாம் பணம் வராது. அந்த கார்டை போட்டுட்டு அது கேட்கும். முதல்ல எந்த லாங்குவேஜில்னு கேட்கும், அப்புறம் எவ்வளவு பணம் வேணும்னு கேட்கும், அப்புறம் எந்த ஸ்டாக்கில் வச்சுருக்கிறீங்க, அதை வந்து நீங்கள் அதாவது இதில் வச்சுருக்கிறீங்களா, அதை வந்து டெபாசிட்டில் இந்த மாதிரி வச்சுருக்கிறீங்களா, இல்லை சேவிங்ஸ் அக்கௌண்ட்டில் வச்சுருக்கிறீங்களா அப்படின்லாம் நம்மளை கேட்கும். அதுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்துக்கிட்டே இருந்தோம்னா எவ்வளவு அமௌண்ட்டு வேணும்னு கேட்கும். அப்போ நம்ம 4000, 5000, 2000, 10,000ன்னு எவ்வளோ அமௌண்ட்டு வேணுமோ அந்த அமௌண்ட்டை கரெக்டாக அடித்த உடனேலாம் கேட்காது. அடித்து அதை என்ன செய்யணும், ஆமான்னு சொல்லி கொடுக்கணும். இத்தனை விஷயங்கள் நடந்தால் செஞ்சால் அந்த காசு என்ன செய்யும், நம்ம கைக்கு வரும், அங்கே வந்து நிற்கும். அதை நீங்கள் உடனே எடுத்துக்கணும். இந்த பணம் யாருதுன்னா உங்கள் பணம் தான். நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சு சேர்த்து வச்ச பணம். ஆனால் அந்த பணத்தை நீங்கள் எடுக்கிறதுக்கு இத்தனை ரூல் உண்டு இல்லையா? நீங்கள் அதை போட்டு வச்சுருக்கிறீங்க பேங்க்கில் பத்திரமா. அப்போது இத்தனை ரூலு போகணும், நீங்கள் வந்து ஏடிஎம் கார்டு இது பண்ணணும், உள்ள ஏடிஎம் கார்டை மறந்துட்டு போயிட்டீங்கன்னா ஏடிஎம் இடத்துக்கு போயிட்டு உங்களால் பணத்தை எல்லாம் எடுக்க முடியாது. அங்கே போயிட்டு உங்களோட பாஸ்வேர்டு மறந்து போனால் கூட எடுக்க முடியாது.
அடுத்தவங்க பாஸ்வேர்டை போட முடியுமா? உங்களுக்குன்னு ஒரு பாஸ்வேர்டு கொடுத்துருப்பாங்க. அந்த பாஸ்வேர்டை நீங்கள் கரெக்டாக அடிக்கணும். அவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் நீங்கள் கரெக்டாக பதில் அனுப்பணும். சேவிங்ஸ் அக்கௌண்ட்டா, இந்த அக்கௌண்ட்டா, அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ பணம் வேணும், அமௌண்ட் எவ்வளோ வேணும், இதெல்லாம் அடித்து ஆமான்னு எஸ்ன்னு கொடுத்தா மட்டும்தான் உங்கள் கையில் கரெக்டாக அப்படி வரும். அதுபோல் தான் பிரியமானவர்களே, இன்றைக்கு வேதத்தில் நமக்குரிய எல்லா ஆசீர்வாதங்களும் அங்கே இருக்கு. ஆண்டவர் வச்சிருக்கிறார், நமக்கே கொடுத்துட்டார். அதை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். <laughs> எப்படி எடுத்துக்கொள்ளணும்? வேதம் படித்தாதானே எடுத்துக்கொள்ள முடியும். நீங்கள் ஏடிஎம் கார்டுக்கு போனாதானே வாங்க முடியும். அப்போ ஏடிஎம் கார்டுக்கு போடுறது போல் வேதத்தை கையில் எடுத்தாதானே படிக்க முடியும். அதை படித்தாதானே உங்களுக்கு புரியும். அப்போ நமக்கு இன்னும் ஆசீர்வாதங்கள் வேணும். அப்போ அந்த ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு வந்துருச்சு, கையில் ஒரு வாக்குத்தத்தம் வந்துருச்சு. அப்போது அது வந்துருச்சுன்ட்டு சும்மா இருந்தா வராது. ஏடிஎம் கார்டு கையில் இருக்குது, உடனே வருமா? அது என்னென்ன கேட்டிருக்கோ அதெல்லாம் போட்டால் தானே வரும். அதுபோல் தான் அந்த வாக்குத்தத்தங்களுக்கு முன்பாக, ஒவ்வொரு பிளெஸ்ஸிங்ஸுக்கும் முன்பாக ஒரு கட்டளை இருக்கும். இதனால நீ இதெல்லாம் செஞ்சுட்ட, உனக்கு நான் உன்னை கைவிட மாட்டேன், உனக்கு நான் இதை தருவேன், நான் கட்டுவேன் இடிக்க மாட்டேன், நாட்டுவேன் பிடுங்க மாட்டேன், நான் உன்னோடு வழக்காடி உன் பிள்ளைகளை, நான் உன்னோடு வழக்காடுகிறவர்களோடு நான் வழக்காடி உன் பிள்ளைகளை ரட்சித்துக் கொள்வேன், நான் உன்னை கீழாக்காமல் மேலாக்குவேன், வாளாக்காமல் தலையாக்குவேன், நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காதிருப்பாய், உன் துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவேன். இப்போ இத்தனையும் அங்கே இருக்கிறதுல உங்களோட ஆண்டவர் என்ன உங்கள் சூழ்நிலைக்கு என்ன ஆண்டவர் பேசுகிறாரோ அந்த பேசுனது ஒரு ஏடிஎம் கார்டு மாதிரி இருந்தால் அதுக்கு பாஸ்வேர்டு போடணும், அதை வந்து நீங்கள் என்ன இது பண்ண. அதுபோல் தான் இதுக்கு முன்னாடி இருக்கிற அந்த வார்த்தைகளை நல்லா வாசித்து பார்த்து எந்த சூழ்நிலையில் கர்த்தர் இதை சொல்லுகிறார்னு சொல்லி அதற்கு நாம் அதுபோல நாம் கீழ்ப்படியும் போது தானாக வந்து ஏடிஎம் கார்டில் டங்குன்னு பணம் வந்து விழுகிறது போல நமக்கும் அந்த ஆசீர்வாதம் நம் வாழ்க்கையில் பலிக்கும், வெளிச்சம் வீசும், நம் வாழ்க்கையில மிகுந்த சந்தோஷம் உண்டாகும். யாராலையும் தடுக்க முடியாது. இதுக்கு யாரோட உதவியுமே வேண்டாம். இப்போ ஏடிஎம் கார்டு நீங்களே போய் போட்டுறீங்களே. ஒரு சிலருக்கு அந்த போட தெரியாதவங்க என்ன செய்வாங்க, வந்து நின்னு நீங்கள் போட்டு தரீங்களான்னு கேட்பாங்க. ஆனால் அது மாதிரி தான் சிலர் போய், நீ ஜெபம் பண்ணுறியா சிஸ்டர், நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, ஊழியக்காரவங்களை பார்த்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்களா, எனக்காக இந்த பிரச்சனை இருக்குது, நீங்கள் ஜெபம் பண்ணிக்கங்க. ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கன்றது தப்பு இல்லை. ஆனால் உங்களுடைய ஆசீர்வாதத்தை நீங்களே பெற்றுக்கொள்ளும்படியாய் அந்த வேதத்தை நீங்கள் கரங்களில் எடுத்து அது என்ன சொல்லுது, உங்களோட பேசுதுன்ற அந்த வசனங்களுக்கு நம்மை ஒப்பு கொடுத்து கீழ்ப்படியும் போது நீங்கள் கேட்கவே வேண்டாம், நீங்கள் தேடவே வேண்டாம், அது ஆமான்னு சொல்லி நீங்கள் கீழ்ப்படிய ஆரம்பிச்சிட்டிங்கனாலே அங்கே சிக்னல் போயிடும். எஸ் அப்படின்னு அந்த வாக்குத்தத்தத்துக்குரிய சிக்னல் போயிடும். அப்போ ஆட்டோமேட்டிக்காக உங்கள் வாழ்க்கையில் அது பலிக்கும். ஹல்லேலூயா. இதுதான் ரகசியம். இந்த புதிய ஆண்டுல உண்மையிலேயே மிகுந்த மகிழ்ச்சி உங்களுக்கு கர்த்தர் உண்டாக்கி கொடுத்து விட்டார். மிகுந்த மகிழ்ச்சியை உங்களுக்கு அவர் வைத்திருக்கிறார். அந்த மிகுந்த மகிழ்ச்சியை நாம் பெற்றுக்கொள்வோமா? God bless you.